தப்பு தப்பான நியூஸ் போடுறாங்க. இந்த திமுக காரங்களுக்கு வந்து இதுதான் வேலை. ஒன்று மட்டும் சொல்கிறேன், நான் யானை அல்ல குதிரை. ஒரு உடம்பு சரியில்லாம ஒரு 2 நாள் போகக்கூடாதா? நான் கேட்குறேன், ஒரு உடம்பு சரியில்லாத 2 நாள் போகக்கூடாதா? சொல்லப்போனால் நான் தினம் காலையில் 5:30 மணிக்கு எந்திரிச்சு நைட்டு 11:30 வரல 10 மணிக்கு முடிஞ்சிருது. அதுக்கு மேலே 1.5 மணி நேரம் கார்லேயே போய் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு ரொம்ப ஓவர் எந்தூசியாசத்தில் ஆட்டம் போடுறது, பாட்டு பாடுறது, இந்த மாதிரி ரொம்ப மக்களை சந்திச்சா அவ்வளோ ஒரு குஷியாகி நான் வந்து வெடி வெடி போகிறதுனால கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் லோ சுகர் ஆகி போயிடுச்சு, யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகி போயிடுச்சு. அதுக்கு தப்பு தப்பான நியூஸ் போடுறாங்க. எம்ஜிஆர் புரூக்ளின் ஹாஸ்பிட்டல் இருந்தப்ப அதுதான் பண்ணானுங்க. இந்த திமுக காரங்களுக்கு வந்து இதுதான் வேலை. நான் வந்து இது யானையெல்லாம் குதிரை ஓடி வருவேன். அதில் வந்து நீங்கள்லாம் சந்தேகப்படவே வேண்டியதில்லை. நான் வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து அண்ணனுடைய உத்தரவின் பேரில் இது கொடுத்தேன், பையெல்லாம் கொடுத்தேன். சொன்னாங்க எல்லாம் கொரோனா காலத்தில் பை கொடுக்க சொன்னார். அண்ணன் தான் தொடங்கி வச்சாங்க. இந்த பகுதிக்கு வந்து நான் கொடுத்தேன். அதனால நான் மக்கள் சேவை செய்ய தயாராக இருக்கிறேன்.